அன்பான மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் முக்கியமான செய்தி தான் உங்களுக்கு. சோழி பிரசன்னத்திலே உங்களுக்கு எந்த மாதிரியான வாக்குகள் வருகிறது, இந்த குரு பயிற்சி நாளிலே உங்களுக்கு எது போல தெய்வ வாக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத இப்போ நாம் ஒரு பார்வையாக பார்க்கலாம். மிதுன ராசி சகோதரி சகோதரிகளுக்கு மகா கணபதியின் அருளோடு நல்ல ஒரு வாக்கு சொல்லமா. முட்டுக்கட்டைகள் முடிந்து போகின்ற காலம், மனக்கலக்கங்களிலிருந்து விடுபடுகின்ற காலம். ஒரு மூன்று மாத காலங்களாக ஏதோ ஒரு விதமான பயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறது, எதை எடுத்தாலும் என்ன செய்ய போகிறோம், ஒரு கலக்கம் இருந்தது இல்லையா? அந்த கலக்கம் காணாமல் போகின்ற காலம். ஏன்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய ஏற்றம், படிப்படியான முன்னேற்ற காலம், முக்கியமான எதிர்பார்ப்பு உங்களுக்கு நிறைவேறப் போகுது. ஏன்னா ஒரு இரட்டை யோகம்னு சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு இரட்டை யோகங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. குலதெய்வம் வீட்டுக்குள்ள ஒரு பொருளை பாதுகாத்து வைத்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. அப்போ இங்கே பாவகிரகங்கள்லாம் கலைந்து கஷ்டகாலமெல்லாம் நீங்கி விடிவு காலம் பறந்தாச்சு. அப்போ மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, இந்த தருணம் ஒரு கலக்கமான மனநிலையில் இருந்த உங்களுக்கு ஒரு விடிவு காலம், மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இனி படிப்படியான ஒரு முன்னேற்ற காலம் ஏற்பட போகிறது. இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எதிர்பார்த்தது நடக்கப் போகிறது. படிப்படியாக நீ நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் இனி முன்னேற்ற காலம். முக்கியமாக எதிர்பார்த்தது எதிர்பாராத வெற்றிகளெல்லாம் இந்த நேரத்தில் காத்திருக்கிறது. இந்த மூன்று மாத காலம் உங்களை வந்து ஒரு விதமான பய நிலைக்கு கொண்டு போச்சு. ஏதாவது ஒரு என்ன செய்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த கலக்கம் இப்போது விடுபடுகிறது. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவிக்குள்ளே கூட ஒரு எரிச்சலை சந்திச்சுட்டு இருந்தீங்க, ஒரு சங்கடத்தை, தேவையில்லாத விஷயத்தில் இந்த மாதிரியான ஒரு சங்கடம், மன கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து, ஒரு எரிச்சல் ஊட்டுகின்ற விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சு. இதெல்லாம் இப்போ உங்களை விட்டு வெளிப்படுகின்ற காலம்.
குரு பகவான் பலவிதமான ஏற்றத்தை தருகின்ற பார்வை கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிநாதனும் ஏன்னா ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்களோட பலவீனப்பட்டு இருந்தது. இவ்வளவு நாள் பலகீனமாக இருந்த உங்களுடைய ராசிநாதன் பலம் பெறுகிறார். அப்போ பலம் பெறுகிறார் அப்படின்னு சொன்னாலே உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் தானாக வந்துருச்சு. நினைத்து பார்க்க முடியாத ஒரு ஏற்றம், எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே நடக்க ஆரம்பிக்கும். நம்ம எரு எதிர்பார்க்காததெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, கவலையை விடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி நடக்கப் போகிறது. இந்த நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணணும்? முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். எந்த மாதிரியான முயற்சிகளெல்லாம் நீங்கள் எடுத்து வைத்து அதை வந்து தோற்று போயிட்டு இருந்தீங்களோ அதிலெல்லாம் நீங்கள் இப்போ வெற்றி வர போகிறீங்க. நல்ல காலம் உருவாயிருக்கு. பொதுவாக இந்த குரு மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம், பணவரவுக்கு உண்டான மாற்றம், மகிழ்ச்சிக்கு உண்டான மாற்றமெல்லாம் மிதுன ராசி சகோதர சகோதரிகளுக்கு நடக்கப் போகிறது. மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு, கல்வி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஒரு முக்கிய பொறுப்பும் முக்கிய வேலையும் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் விசேஷ நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடரப்போகிறது. அற்புதமாக இருக்கிறது. மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, இந்த சோழி பிரசன்ன தெய்வ வாக்கில் உங்களுக்கு கலக்கம் தீருகின்ற காலம். கலங்கி போய் நின்ன உங்களுக்கு அந்த கலக்கத்திலிருந்து விடுபடுகின்ற காலம்னு தான் வாக்கு வந்திருக்கு. அப்போ பாவ கிரகங்கள் உங்களுடைய ராசிநாதன் பலவீனமாக இருந்த அவர் பலம் பெறுகிறார். அப்போ பலம் பெறும்போது சந்திரனிலே முக்கிய ஆட்சி அப்படி இருக்கிறதுனால இந்த மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, இந்த குருப்பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள், திடீர் வேலை மாற்றங்கள், வேலை செய்கிற இடத்துல ஒரு பதவி உயர்வு ஏற்றங்கள், சம்பள உயர்வு ஏற்றங்கள், சினிமா துறையிலே கலைத்துறையிலே இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் புது புது ஒப்பந்தங்கள், இதெல்லாம் வருவதற்கு காத்திருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, சோழி பிரசண்ட தெய்வ வாக்கில் உங்களுக்கு கலக்கம் தீர்ந்து நிம்மதி அடைகின்ற காலம் வந்துருச்சு. அப்படி இருக்கிறதுனால இந்த நேரங்களில் குடும்ப விசேஷங்கள்லாம் தானாக நடக்க போகுது. எதிர்பார்த்த பணவரவு வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு வெற்றியான காலம் என்று இந்த நேரத்தில் இந்த ஆச்சாரியார் சொல்லுகின்றேன். அதை பயன்படுத்தி கொண்டு அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றியடைய வேண்டும். இதே போல ஒரு நல்ல தகவலோடும் நல்ல செய்தியோடும் உங்களை திரும்பவும் சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.